நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம பெரிய கோயிலுடைய பின்பக்கங்க, மேற்கு வாசல் சைடில் இருக்கோம். மேற்கு கோபுரத்துக்கிட்ட நம்ம இருக்கோம். இதில் வந்து இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம கோவிலில் முன்னாடி இருந்த செங்கமலத்தினுடைய நினைவிடம் இது. இதில் இப்போ என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா இந்த கும்பாபிஷேக மறுசீரமைப்பு திருப்பணிகளோட சேர்த்து இதுக்கு ஒரு மணிமண்டபம் அமைக்கிற பணியும் நடந்துகிட்டு இருக்கு. இங்க பாருங்க, தூண்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. கும்பாபிஷேகம் முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்மளுடைய பழைய செங்கமலத்து நினைவிடத்தில் ஒரு மணிமண்டபமும் இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவு மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேங்க. இது க இது வந்து அமைத்த பிறகு நம்ம ஒரு அப்டேட் கொடுப்போம். இப்போ நம்ம உள்ள எல்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு இப்போ வெளி பிரகாரத்துக்கு நம்ம வந்துட்டோம். வெளி பிரகாரத்துலையும் என்னென்ன வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு பாருங்க. இங்கே இந்த கோ இந்த கோபுரத்துக்கு சாரம் போட்டிருக்காங்க. இன்னும் இந்த இதில் வந்து பெயிண்டிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. வெளி பிரகாரத்து மதில் சுவர் உள்பக்கம் வேலை நடந்துட்டு இருக்கு. பசுமடத்தோடைய சுவர் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இன்னும் வந்து வேலைகள் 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 பணிகள் போய்கிட்டே இருக்கு. நம்ம இப்போ நம்மளுடைய பெரிய கோவிலில் எவ்வளோ திருப்பணிகள் எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணி காட்டியிருக்கோம். இன்னும் வரக்கூடிய நாட்களில் நம்ம வந்து இன்னும் நிறைய அப்டேட்ஸ் கொடுக்கறதுக்கு இருக்கோம். இந்த ஒரு வாய்ப்பை வந்து நமக்கு நல்கிய கோயில் நிர்வாகத்திற்கு நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் வந்து பணிகள் நடக்க நடக்க நம்ம நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். அடுத்தது இந்த திருப்பணிகள் எல்லாம் முடிஞ்ச பிறகும் நம்ம வந்து உள்ள வந்து நம்ம எல்லா விஷயத்தையும் புதுப்பிக்கப்பட்ட புதிய பெரிய கோயிலை வந்து நான் திருப்பியும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு நிச்சயமாக காட்டுவேன். இந்த வீடியோவை பார்க்கின்ற நம்முடைய மண்ணை சொந்தங்கள், அவர்களுடைய சொந்தங்களுக்கு எல்லாம், உங்களுடைய சொந்தங்களுக்கு எல்லாம், உலகம் முழுவதும் பரவி கிடக்கிற நம்முடைய மண்ணை சொந்தங்களுக்கு இந்த அப்டேட்டை வந்து நீங்கள் அனுப்புங்க, இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன்.